நம்ம லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரிலேஷன்ஷிப் யாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் சிப்ளிங்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, பல பேரோட லைஃப்பில் the parents will leave soon, நம்மளுடைய life partner will come later. ஆனால் நம்மளுடைய குழந்தை பருவத்திலிருந்து, இல்லை நம்ம டீனேஜ் காலமாகட்டும், இல்லைனா நம்ம அடல்ட்டில் ஆகக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் ஆகட்டும், இல்லைனா நம்ம ஓல்டர் வெர்ஷன் ஆகட்டும், நம்மளுடைய என்டையர் லைஃப்லேயுமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுற ஒரே ஜீவன், அந்த உறவு யாருன்னா நம்மளுடைய சிப்ளிங்ஸ் தாங்க. ஏன் நம்ம வந்து அவ்வளோ சண்டை போட்டிருப்போம், பட் அந்த டே ஈவினிங்கில் இல்லைனா நெக்ஸ்ட் டே, வெரி நெக்ஸ்ட் டேயில் கண்டிப்பாக நம்ம கூட பேசியிருப்போம். ஒன்று நம்ம போய் பேசியிருப்போம், இல்லைனா அவங்க கூட அவங்க நம்ம கூட வந்து பேசியிருப்பாங்க. ஸோ நம்ம லைஃப்பில் எண்டு வரைக்கும் வர்றது ஒரே பர்சன் யாருன்னா நம்ம சிப்ளிங்ஸ் தான். அது நம்ம அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். பட் அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொன்னாக்கா, we have to hold them tight. அவங்கள எப்போவுமே மிஸ் பண்ணாதீங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அவங்களால மட்டும்தான் நம்மளுடைய ஃபீலிங்ஸை வந்து ஈஸிலி கேட்சப் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு நமக்காக அவங்க பேச முடியுங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.